ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தர் சி சாரோட இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் டூ எடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் வந்த படம் பேர் தான் வந்து மூக்குத்தி அம்மன். அண்ட் அந்த மூக்குத்தி அம்மனுடைய பார்ட் டூ வந்து நம்ம சுந்தர் சி எடுக்க போகிறதா சொல்லியிருந்தார். அண்ட் இந்த படத்தில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம த்ரிஷா வந்து நடிக்க போகிறதா பேச்சு போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இப்போ வந்து நம்ம nayantharaவே நடிக்கிறதா சொல்லிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூக்குத்தி அம்மனோட ஷூட்டிங் வந்து மார்ச் பதினஞ்சு ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம nayanthara மேம் வந்து நம்ம சுந்தர் சிக்கு பதினஞ்சு பதினஞ்சாந்தேதி வந்து ஒரு மாதம் கால் ஷீட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை முடிச்சுட்டு வந்து அவங்க அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் ஒன்று நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு நடு கேப்பில் வந்து நம்ம சுந்தர் சி வந்து விஷால் சாரை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட்டு சம்பளம் ப்ராப்ளம் அதனால் வந்து அந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டு இப்போ சுந்தர் சி சாரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து மூக்குத்தி அம்மன் எடுக்கிறதுல தான் இருக்குது. அண்ட் மூக்குத்தி அம்மன் டூவை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. Thank you.